நம்ம முன்னோர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் எதுவுமே இல்லாமல் கூற மாட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். அந்த வகையில் காகம் அடிக்கடி வீட்டுக்கு வந்ததுன்னா அதற்கான பலன் என்ன, அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். காகம் வீட்டிற்கு அடிக்கடி வருவது நல்லதா கெடுதலா? அப்படி காகம் வீட்டுக்கு வருவதால் என்ன பயன், எந்த திசையில் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே காகம் அப்படிங்கிறது முன்னோர்களிடம் வரும் தூதர்கள் அப்படின்னே சொல்லுவாங்க. முன்னோர்களின் பிம்பமாகவே அது நம்ம வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காகம் நம்ம வீட்டிற்கு அடிக்கடி வந்தாலோ அல்லது வழக்கத்திற்கு மாறான முறையில் நடந்து கொண்டாலோ, அடிக்கடி வருவது, ஜன்னல்ல வந்து உட்காருவது, இந்த மாதிரி விஷயங்கள் முன்னோர்கள் அல்லது பிரிந்த நபர்களிடமிருந்து ஒரு செய்தியாகவே அது பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, பொதுவாகவே பறவைகள் செய்திகளை கொண்டு வருவதாகவே நம்பப்படுது வாஸ்து சாஸ்திரத்துல. அந்த வகையில வீட்டிற்கு வரும் காகம் வரவிருக்கும் மாற்றங்களை குறிப்பதாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம வாழ்க்கை அல்லது வீட்டு சூழலின் சில அம்சங்களில் நம்ம கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிறதையால அந்த ஒரு நிகழ்வை நமக்கு உணர்த்துவதற்காக காகம் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மாற்றத்தின் அடையாளத்தை குறிப்பதற்காக காகம் வருது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா, நம்ம வீட்டை சுற்றி காகங்கள் நிறைய காகங்கள் வந்து கூடினாலோ அது சுற்றுச்சூழலோ அல்லது சுற்றுப்புறத்திலோ ஏற்றத்தாழ்வை குறிப்பதற்கான ஒரு செயலாகவே பார்க்கப்படுது.